ஹலோ வீவாஸ், கன்னிராசி நேயர்களுக்கு ஜூன் பதினான்காம் தேதி அன்று சரியாக ஐந்து மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டு புதாதித்ய யோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு யோகமானது கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, நல்லது நடக்குமா, இல்லை என்றால் கெட்டதானது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்காங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியாக வருமானமானது இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இவங்களுடைய தந்தை உடனான வேலையிலையும் பார்த்தீங்கன்னா சுணக்கமானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க நினைச்சதும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களானது நடைபெறாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாமே மனதிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு தான் தற்போது இந்த ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகாவது ஏதாவது நல்லது நடக்கக்கூடுமா கிரகத்துடைய மாற்றத்தின் மூலமாக, இல்லை என்றால் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா, எப்படி நீங்க நடந்து கொண்டால் பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஜூன் மாதத்திலேயே இரண்டு முறை புதாதித்ய யோகமானது உருவாகி இருக்கிறது. அதாவது ஜூன் மாத தொடக்கத்துல ரிஷப ராசியிலையும் தற்போது ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலையும் இந்த ஒரு யோகமானது உருவாக போகிறது. இதன் மூலமாக கன்னிராசி நேயர்களுக்கு வைத்து பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமுடன் செய்துட்டு வருவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய சின்ன சின்ன கவன சிதறல் கூட பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அது தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய கவன சிதறல் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். எல்லா காரியங்களிலுமே அனுகூலத்தை தருவார். முக்கிய நபர்களுடைய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். மனதுல தன்னம்பிக்கையானது ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து அதன் மூலமாக வெற்றியையும் பெற்றுக்கொள்வீர்கள். அரசாங்க ரீதியிலான விஷயங்களானது உங்களுக்கு முழுமையாக நன்மையை பெற்றுத்தரக்கூடும். அரசாங்கம் தொடர்பான சில விஷயங்களானது உங்களுக்கு சாதகமாக நடக்காமல் இருந்தால் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே சுமூகமாக தீர்ந்து அரசாங்க ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களுமே சாதகமாக கிடைக்க கொடுங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரமானது விறுவிறுப்படையுங்க. கடந்த காலத்துல இருந்து வந்த மந்த நிலையானது மாற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே கன்னிராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாத காலமாகவே தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. என்னதான் உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது நிதி ரீதியாக கிடைக்காம கைக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கீங்க.
அப்படிப்பட்ட இந்த ஒரு நிலை தான் மாறப்போகிறது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது இன்னுமே அதிகப்படியான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் மேலதிகாரிகளுடைய சொல்படி நடந்து கொள்வது அவங்களுடைய நன்மதிப்பை பெற்றுக்கொள்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து ப்ரமோஷன், சேலரி இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் பண வரவானது திருப்திகரமாக இருக்க கொடுங்க. அதாவது கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஒரு புதாதித்ய யோகத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பண வரவுல நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அடுத்து கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல கலகலப்பான சூழலானது அமைய கொடுங்க. கூடவே மனதுல ஒருவித கவலையும் பார்த்தீங்கன்னா இருந்து வரும். வாழ்க்கை துணையுடன் எதையுமே பேசி தீர ஆலோசித்து செய்வது நன்மையை பெற்றுத்தரக்கூடும். எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் அந்த விஷயங்களை பற்றி அதிகமாக பேசி பிறகு முடிவு எடுப்பதன் மூலமாக அந்த விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மைகளானது நடக்க ஆரம்பிக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொழில் ரீதியாக ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுத்துவதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா குடும்பங்கள்ல ஏதாவது சில முன்னேற்றகரமான சூழல் அமைவதற்காக நீங்க அடுத்த கட்ட முயற்சிக்கு செல்வதாக இருந்தாலும் சரிங்க, இருவரும் பேசி ஒரு முடிவு எடுப்பது உங்களுக்கு முழுமையாக நன்மையை பெற்றுத்தரக்கூடும். பிள்ளைகள் அன்பு செலுத்துவார்கள், ஆனாலுமே அவர்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். மேலும் பெற்றோர் வழியில இருந்து வந்த கசப்புணர்வுகள் அனைத்துமே மாற ஆரம்பிக்குங்க. பெற்றோர்களுக்கும் ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக மாற ஆரம்பிக்கும். ஏனென்றால் கன்னிராசி நேயர்களுடைய அவங்களுடைய தந்தையுடைய தொழிலையும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இனி மாற ஆரம்பிக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள். தேவையான உதவிகளானது மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். மேலும் கன்னிராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரமானது எதிர்பாராத நல்ல திருப்பங்களை அவ்வப்போது ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. மனதுல சந்தோஷமானது உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலமாக இழுபறியான காரியங்கள்ல இருந்து சாதகமாக நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிக பெரிய செயலை எளிதாக செய்து முடிப்பீர்கள். மேலும் அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக கிடைக்க போகிறது. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியமானது உண்டாகும். எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை உருவாகும். பெரியோர்கள் மூலமாக காரிய அனுகூலம் ஏற்படும். திறமைகள் வெளிப்படும். காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். மனதுல தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாகும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பாடங்களை படிப்பதில் சுறுசுறுப்பு காட்டுவீர்கள். மற்றவர்களை விட கூடுதலாக படிக்க வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணமானது நல்லபடியாக நடந்து முடியுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது கன்னிராசி உத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதே போல கன்னிராசி நேயர்களாகிய உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
மேலும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. ஆனாலுமே வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சரிவர நடக்காமல் தடை தாமதமானது ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதும் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பண வரவானது கைக்கு சாதகமாக வந்து சேரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றி எடுத்த முடிவுகள் மன திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடிய வகையிலையும் தான் உங்களுக்கு இருக்க போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு டென்ஷன் குறையும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும். விரும்பியபடி காரியங்களை நல்லபடியாக நடத்தி முடிப்பீர்கள். நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கக்கூடும். தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை கொடுக்கும். லாபம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படுவதுடன் அவர்களால சில நன்மைகளும் உண்டாகக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஒரு ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு புதாதித்ய யோகத்தின் மூலமாக ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா நல்லதானது நடக்க போகிறது. கடந்த காலத்துல இருந்து வந்த சில பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நீங்க புதன்கிழமைகள்ல விஷ்ணு பகவானை வழிபாடு செய்து கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்துட்டு வர, பெருமாளை வழிபாடு செய்துட்டு வர காரிய வெற்றியானது உங்களுக்கு தாராளமாக பாத்தீங்கன்னா உண்டாகும். அதே போல சனிக்கிழமை தோறும் நீங்க பெருமாளை வழிபாடு செய்துக்கோங்க. நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது பெருமாள் கோவில் இருந்தா அந்த கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்க துளசி இலைகளை வாங்கிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டு சாமியை வழிபாடு செய்துட்டு மீண்டும் வீட்டிற்கு வரும்போது கொஞ்சமா துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு துளசி இலைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் தினந்தோறுமே வழிபாடு செய்து கொண்டு ஒவ்வொரு நாளையுமே பார்த்தீங்கன்னா தொடங்குங்க. வேலை போவதாக இருந்தால் வேலைக்கு சென்று வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலுமே காரிய வெற்றியானது உண்டாகுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதத்தில் இந்த இரண்டு நாட்கள் இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் வேத ஜோதிடத்துல நவ கிரகங்களுடைய இளவரசனாக கருதப்படுபவர் தான் இந்த புதன். பொதுவாகவே புதன் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றுடைய ஒரு காரணியாக இருப்பாரு. மேலும் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளுடைய அதிபதியாகவும் இருக்காரு. கிரகங்கள்ல புதன் இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடியவராகவும் குறுகிய நாட்கள்ல தனது நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவராகவும் இருப்பாரு. அந்த வகையில தான் புதன் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வந்தார். இந்த நிலையில ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். அதை தொடர்ந்து மறுநாளை, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படுகின்ற சூரியன் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். இதனால மிதுன ராசியில சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையான புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது.
இந்த ஒரு ராஜயோகமானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசினருக்கும் நம்ம இதற்கான பலன்களையும் பார்த்து கொண்டு இருக்கோம். இப்போ இதே போல் உங்களுடைய ராசிக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடியோவை செக் பண்ணி பாருங்க. அந்த வகையில் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பார்த்திருந்தோம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.